வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமைனாலே நமக்கு வந்து ஒரு ஒரு உற்சாகம் பிறக்குது பார்த்தீங்களா? அது என்னன்னு பார்த்தோன்னா, நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. ஒரு வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே விடுமுறை என்று இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்துட்டு இந்த சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னு பார்த்தோன்னா, அடுத்த நாள் நமக்கு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ரிலீஃபான ஒரு நாளாக இருக்க போகுது. நம்ம வாரத்தில் 6 நாட்கள் வேலை செய்து 7வது நாள் நம்ம ஓய்வு எடுக்க போகிறோம், நம் குடும்பத்தோடு செலவழிக்க போகிறோம். அதற்கான நாளை எதிர்பார்த்து காத்திருக்குது. அதாவது எப்பயுமே பார்த்தீங்கன்னா, ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த ஒரு திருமணம் நிச்சயமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்குடா அந்த திருமணம் நடக்க போகுது அப்படின்ட்டு அந்த காத்திருக்கக்கூடிய அந்த நிச்சயதார்த்தத்திற்கும் திருமணத்துக்கும் இடைப்பட்ட நாளில் வந்து ஒரு உற்சாகத்தோடு இருப்பாங்க. ஒரு டூர் போக போகிறோம், அடுத்த மாதம் இந்த தேதியில் டூர் போக போகிறோம் அப்படின்னா வந்துட்டு அந்த டூர் போகிறத ஃபிக்ஸ் பண்ண நாள்லேருந்து என்னைக்குடா அந்த நாள் வரும், என்னைக்குடா அந்த நாள் வரும்ன்ட்டு ஒரு உற்சாகத்தோடு ஒரு பரபரப்போடு இருக்கும்ல. அதே போல் தான் ஒரு ஞாயிற்றுக்கிழமைக்கு முந்தைய சனிக்கிழமை என்பது அந்த உற்சாகத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கக்கூடியது. பார்த்தோன்னா ஒரு திருமண வீட்டில் மணமகன் இருந்தால் மணமகனுக்கு வந்து துணை மாப்பிள்ளைன்னு ஒருத்தர் இருப்பான். அந்த துணை மாப்பிள்ளை மாதிரி தாங்க இந்த சனிக்கிழமைங்கிறது. ஏன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமைன்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த சனிக்கிழமை வந்து எல்லாருமே சீண்டே மாட்டாங்க, போடா சனி அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த ஒரு அலுவலகத்துக்கு போய் வேலை பார்க்குறவங்க, மாத சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து அந்த சனிக்கிழமையோட மகத்துவங்கிறது ரொம்பவே தெரியும். அந்த ஞாயிற்றுக்கிழமையின் உற்சாகத்தை முழுக்க முழுக்க வந்துட்டு தன்னுள் தாங்கி கொண்டு உங்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் வழங்கப் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த சனிக்கிழமை. அதனாலே இந்த சனிக்கிழமை வந்து உற்சாகமாக இருக்குது. ஆக இந்த சனிக்கிழமையை வந்து நம்ம உற்சாகத்தோடு கொண்டாடுவோம், மகிழ்வோம். நன்றி, வணக்கம். இந்த உற்சாகத்தோடு விடைபெறுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.